வணக்கம் நண்பர்களே. செம்பருத்தி செடி தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. மேக்சிமம் எல்லாருடைய வீடுகள்லையுமே இருக்கக்கூடிய ஒரு செடி செம்பருத்தி செடி. அதுவும் நாட்டு செம்பருத்தி கண்டிப்பாக நிறைய வீட்டில் வச்சுருப்பாங்க. நிறைய மருத்துவ குணம் உள்ளது. பூஜைக்கு பயன்படுத்திக்கலாம். நாட்டு செம்பருத்தி பூவில் வந்து டீ போட்டு குடிக்கும்போது இதயத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். எண்ணெய் காய்ச்சறதுக்கு, ஹேர் பேக்குக்குன்னு யூஸ் பண்ணுறது. அதில் இந்த இதே மாதிரி சிவப்பு கலரில் இருக்கிற ஒரு ஒன்பது வகையான செம்பருத்தி பூக்களை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். செம்பருத்தின்னு எடுத்துட்டோன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதை முதல்ல காமிக்கிறது வந்து நாட்டு செம்பருத்தி, நல்ல சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடியது ஒரிஜினல் நாட்டு ரகம். இதில் தான் வந்து நம்ம டீ போட்டு குடிச்சிக்கலாம். மற்ற பூக்கள் வந்து பூஜைக்கு பயன்படுத்திக்கலாம். ஹேர் பேக்கில் யூஸ் பண்ணுறதுமே இந்த ஒரிஜினல் நாட்டு செம்பருத்தி இலைகள் தான். அடுத்து ரெண்டாவது ரகம் காமிக்கிறது வந்து வேரிகேட்டட் செம்பருத்தி. பூக்கள் சேம் இதே மாதிரி தான் இருக்கும். இலைகளில் வந்து வித்தியாசம் இருக்கும். இந்த ஒயிட் கலரில் வேரியேஷன்ஸ் தெரியுது பார்த்தீங்களா? இது வந்து வேரிகேட்டட் ரகம். இது வந்து ஒயிட் வேரிகேட்டட் செம்பருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த இலைகளில் வந்து அந்த ஒயிட் வந்து நிறைய கூடுதல் இருக்கும், மற்ற கலர் இருக்காது. பூக்கள் வந்து இதே மாதிரி தான் இருக்கும். அந்த சூள்கள் மட்டும் மஞ்சள் நிறத்தில் அல்லாமல் இதில் வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கும். நல்ல வெயிலில் வைக்கும்போது இந்த வேரியேஷன்ஸ் வந்து ரொம்ப நல்லா தெரியும். அடுத்து மூணாவது காமிக்கிறது வந்து ரெட் லீஃப் செம்பருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இந்த இலைகளை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து வேரிகேஷன்ஸ் வந்து அந்த ரெட் கலர் வந்து அதிகமாக தெரியும். ரெட் வேரிகேட்டட் செம்பருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூள்கள் பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கும். பூக்கள் வந்து அதே நாட்டு செம்பருத்தி மாதிரி நல்ல சிவப்பு நிறத்தில், நல்லா அடர் சிவப்புன்னு கூட சொல்லலாம். பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பூக்கள் எல்லாமே நம்ம வந்து பூஜைக்கும் வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த செடியில் வந்து பூக்கள் இல்லாட்டாலுமே இந்த மல்டி கலரில் உள்ள இந்த லீஃப் பார்க்குறதுக்கு இந்த குரோட்டன் செடி மாதிரி இருக்கும். பூக்கள் இல்லாமலே இந்த செடி பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு ஆர்னமெண்டல் செடி. நம்ம ஏரியாலுமே ஹாட் கிளைமேட்லேயுமே ரொம்ப நல்லா வருது. வெயிலில் வைக்கும்போது இதுலேயுமே அந்த வேரியேஷன்ஸ் வந்து நல்லா வருது. அடுத்து நாலாவதாக காமிக்கக்கூடியது இந்த செம்பருத்தி வந்து ஸ்லீப்பிங் hibiscus அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தமிழில் வந்து தூங்கும் செம்பருத்தி அப்படின்னு நான் போட்டிருக்கேன். இதை வந்து ஏன்னா அந்த பூக்கள் வந்து விரியாது. எப்பயுமே வந்து அந்த மொட்டு வைக்கும், மொட்டு வச்சாலும் விரிஞ்சாலுமே இவ்வளோதான் விரியும். இன்னும் அந்த கிளைமேட்டை அனுசரித்து வெயில் அனுசரிச்சு லைட்டாக இன்னும் கொஞ்சம் அப்படி விரிஞ்சாப்புல இருக்கும். இது வந்து ஜிமிக்கி செம்பருத்தின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பூக்கள் வந்து லேசாக விரிஞ்சு அந்த உள்ள இருந்து ஒரு அந்த சூள் வந்து வெளியே நீட்டிட்டு இருக்குது, ஒரு ஜிமிக்கி மாதிரி இருக்கனால இதுக்கு வந்து ஜிமிக்கி செம்பருத்தின்னு ஒரு பேர் இருக்கு. இதுலேயுமே இன்னொரு கலர் கூட இருக்கு, ரோஸ் கலர் கூட இருக்குது.
அடுத்த செம்பருத்தி வந்து ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி செம்பருத்தி. இந்த செம்பருத்தி சிவப்பு கலர் பாருங்களேன். இதில் வந்து இந்த மக இந்த சூள்களே வந்து நடுவில் இருக்கிறது இந்த வித்தியாசமாக இருக்கும். அதில் வந்து ரொம்ப நாட்டு செம்பருத்தியில் வந்து ரொம்ப நீளமாக இருக்கும். இது வந்து அவ்வளோ நீளமாக இருக்காது. ஆனால் வித் இலைகள் பார்த்திங்கன்னா நம்ம வெண்டைக்காய் ஷேப்பில் இருக்கிறதுனால தான் இதை வந்து வெண்டைக்காய் செம்பருத்தின்னு சொல்கிறாங்க. ஒரிஜினல் ஐடி வந்து இதுக்கு என்ன பேர் என்னன்னு தெரியல. நர்சரியில் வந்து முதல்ல நான் இதை செடி வாங்கும்போது இதுதான் வந்து ஒரிஜினல் செம்பருத்தி அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நான் சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டேன், இது ஒரிஜினல் செம்பருத்தி கிடையாது, இது வெண்டைக்காய் செம்பருத்தி. ஒரிஜினல் செம்பருத்தி வந்து நான் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். ஆறாவது காமிக்கிற செம்பருத்தி வந்து ஸ்பைடர் செம்பருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இதழ்கள் பார்த்திங்கன்னா அந்த ஒவ்வொரு கால் காலாக வந்திருக்க மாதிரி ஒரு சிலந்தியோட கால்கள் மாதிரி இருக்கிறதுனால இதை வந்து ஸ்பைடர் செம்பருத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஹேங்கிங் செம்பருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த தண்டு வந்து நீளமாக ரொம்ப கீழே அப்படி தொங்கிட்டு இருக்கும், நட்டமாக அப்படி நேராக இருக்காது. எல்லா பூக்களுமே கீழே கவுந்து தான் இருக்கும். அதனால இது வந்து ஹேங்கிங் செம்பருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல காமிச்ச ஆறு செம்பருத்தியுமே ஒற்றை அடுக்கு செம்பருத்தி. இப்போ ஏழாவதாக காமிக்கிறது வந்து அடுக்கு செம்பருத்தி. அடுக்கு செம்பருத்திலே வந்து இது மினியேச்சர் ரகம். இதோட இலைகள் பார்த்திங்கன்னா ஓரங்கள் பாருங்களேன், ரொம்ப ஷார்ப்பாக ஒரு மாதிரி நம்ம இந்த கத்தி வச்சு கரெக்டாக கட் பண்ணி விட்ட மாதிரி ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். மற்ற செம்பருத்தி வந்து இந்த மாதிரி தான் இருந்தாலும் இதோட இலைகளில் வந்து ரொம்ப ஷார்ப்னஸ் தெரியும். பூவோட சைஸுமே மற்ற அடுக்கு செம்பருத்தியோட சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும் இந்த மினியேச்சர் செம்பருத்தியில். அடுத்த செம்பருத்தி பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். நம்ம கையில் உள்ளங்கையில் வச்சு பார்க்கும்போது உள்ளங்கையே உள்ளங்கையை விட பெருசாக தான் இருக்கும். இதை வந்து லோட்டஸ் செம்பருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. கலர் கூட அந்த மினியேச்சர் செம்பருத்தியோட இது வந்து கொஞ்சம் மைல்டாக இருக்கும். லைட்டாக ஒரு பிங்கிஷ் கலந்த மாதிரி இருக்கும். நிறைய பூக்கக்கூடிய வெரைட்டி தான் இது. எப்பயுமே இதுக்கு சீசன்லாம் கிடையாது, பூக்கள் இருந்துகிட்டே இருக்கும் இந்த அடுக்கு செம்பருத்தியில். இதுலேயுமே மாவு பூச்சி தொந்தரவு வந்து மற்ற செம்பருத்தி கம்பேர் பண்ணும்போது இதில் கம்மியாகவே இருக்கும். அடுத்து கடைசியாக ஒன்பதாவதாக காமிக்கிற செம்பருத்தி வந்து இந்த பூக்கள் வித்தியாசமாக இருக்கும். நல்லா ஒரு பால் ஷேப்பில் இருக்கும். இதோட இலைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம வெண்டைக்காய் இலைகள் மாதிரி இருக்கும். ஒரு வாத்தோட கால் ஷேப்பில் இருக்கனால வாத்துக்கால் செம்பருத்தின்னு இதுக்கு ஒரு பேர் இருக்குது. இலைகள் பாருங்களேன், நார்மல் செம்பருத்தியை விட இந்த இலைகள் வந்து வித்தியாசமாக இருக்கும். பூக்கள் வந்து நல்லா அடுக்கா நல்ல சிவப்பு, ரத்த சிவப்புன்னு சொல்லலாம். அந்த மாதிரி சிவப்பு நிறத்தில் பூக்கக்கூடியது. பூக்கள் வந்து எப்பவுமே இதில் இருக்கும்னு சொல்ல முடியாது, விட்டு விட்டு தான் பூக்கும் இந்த வாத்துக்கால் செம்பருத்தி செடியில். இது வந்து ஒரு ரேர் வெரைட்டியும் கூட. இந்த ஒன்பது வகையான சிவப்பு செம்பருத்தி பூக்களுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.